நமக்கு எப்போவுமே ஏதாவது மனசு சரியில்லைனாலோ, இல்லை மைண்டு சரியில்லைனாலோ, இல்லை வீட்டில் ஏதோ ஒரு மாதிரி நெகட்டிவிட்டி இருக்குது, நிறையா சண்டை பிரச்சனை, மனசு சரியில்லை, இந்த மாதிரி அப்படின்னா நம்ம கோவிலுக்கு தான் வந்து மேக்ஸிமம் வந்து போவோம். பட் ஆனால் கோவிலில் கிடைக்கிற அதே மன நிம்மதி வந்து வீட்லேயும் கிடைக்கணும் அப்படின்னா வீட்லேயுமே வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றி வந்து நம்ம மன நிறைவோடு வந்து சாமி கும்பிடணும். அப்படி பண்ணாலே வந்து பொதுவாகவே வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து சரியாயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடுமே நல்லா மங்களகரமாக இருக்கும். கோவிலில் கிடைக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் வந்து வீட்லேயும் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மேஜிக்கல் ரெமடி வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடர் தாங்க. இந்த பவுடர் யூஸ் பண்ணி நம்ம வந்து விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் கிடைக்கக்கூடிய அதே வைப்ரேஷன், அதே பாசிட்டிவிட்டி எல்லாமே நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்து இப்போது இந்த பவுடர் வந்து எப்படி ரெடி பண்ணலாம், அது எப்படி வந்து நம்ம வந்து பூஜை பண்ணும்போது யூஸ் பண்ணலான்றதை பார்த்துடலாம்.
ஸோ
இந்த பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 பொருளும் தான். ஒரு 10 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க, ஒரு 10 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காவும் கிராம்பு ஒரே அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, இந்த பட்டை வந்து உங்கள்கிட்ட பவுடராக இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி பட்டை துண்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வந்து பச்சை கற்பூரம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து உகந்ததாங்க. ஸோ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஜாரில் நீங்கள் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா பவுடராக வந்து மாறிடும். அதுக்காக ரொம்ப பவுடராக வந்து இருக்காது, கொஞ்சம் வந்து நொர நொரன்னு தாங்க வந்து வரும். நம்ம குவான்டிட்டி வந்து அதிகமாக போட்டோம்னா நல்லா பவுடராக வந்து பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்ததுனால அது வந்து அந்த நார்லாம் வந்து அங்கே வந்து இருக்க தான் செய்யும். பட் பரவாயில்ல, அது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். இந்த பவுட்ரை வந்து நம்ம எப்படி வந்து சாமி கும்பிடும்போது யூஸ் பண்ணலான்றதை பார்த்துடலாம். இந்த பவுட்ரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வீட்டில் வந்து என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன வெள்ளை துணியில் இந்த பவுட்ரை போட்டு ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டி வீட்டு என்ட்ரன்ஸில் ஒரு ஜன்னலோ இல்லை டேபிளோ இருந்தது அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து வச்சிடலாம். அப்படி வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா வீட்டு என்ட்ரன்ஸ்லேருந்தே நம்மளோட பாசிட்டிவிட்டி வந்து ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கிச்சனில் உங்களுக்கு அடுப்பு பக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வைக்க இடம் இருந்தது அப்படின்னா அங்கே வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து எங்கெல்லாம் வந்து சுத்தபத்தமாக கைப்படாத இடம் வந்து இருக்குமோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி கட்டி வந்து வச்சுக்கலாம். அப்படி பண்ணும்போது அந்த ரூம் ஃபுல்லாமே வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக வந்து சாமிக்கு விளக்கு ஏற்றும் போது இந்த பவுடர் வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, விளக்குக்கு பூ பொட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து திரி போட்டு எண்ணெய் வந்து கொஞ்சமாக வந்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த பவுடர் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து விளக்கு ஏற்றும் போது விளக்கு வந்து எரிய எரிய அந்த நறுமணம் வந்து வீடு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பரவும்.
இந்த
நறுமணம் வந்து பரவ பரவ பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாமே வந்து good vibration வந்து கிடைக்கும். கோவிலில் கிடைக்கக்கூடிய அதே மனநிலைமை வந்து நம்ம வீட்லேயுமே வந்து நமக்கு எப்போவுமே வந்து இருக்கும். இது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்குமே பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்குமே மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸாகவும் ஒரு பாசிட்டிவிட்டியாகவும் வந்து இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து மறுபடியும் வரணுன்ற எண்ணமும் அவங்க மனசில் வந்து வரும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரை வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு வாசலில் வந்து இது மார்கழி மாதம்ன்றனால நீங்கள் வாசலில் ஏற்றக்கூடிய அந்த விளக்குலேயுமே நீங்கள் வந்து இந்த பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பூஜை ரூமில் வந்து டெய்லி வந்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றது வழக்கம் தானேயா. அப்போது மறக்காமல் தினமும் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பவுடர் சேர்த்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றி சாமி கும்பிடும்போது எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து நல்ல மங்களகரமாக மகாலட்சுமி கடாட்சத்தோட எப்போவும் வந்து சூப்பராக வந்து இருப்போம். எந்த விதமான நெகட்டிவிட்டியுமே இருக்காது.